வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மகளிர் நலன் மற்றும் சமூக நலன்துறை கீழே செயல்பட்டு வந்திருந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திருமண நிதி உதவி திட்டமானது தமிழக அரசால் 2022 வந்து நிறுத்தப்பட்டுச்சு. நம்மளுடைய சேனல்லையும் அந்த திட்டத்தை பற்றி நிறைய வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும், அதை நிறுத்தப்பட்ட போது ஏன் நிறுத்தப்பட்டுச்சு, அதுக்கான தொகை வந்து கிடைக்குமா அப்படின்ற மாதிரிலாம் வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ கீழெல்லாம் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் வந்து தமிழக அரசால் வந்து நிறுத்தப்பட்டுச்சு, இப்போ வந்து அந்த தொகை வந்து கிடைக்குமா, தமிழக அரசு வந்து அந்த திட்டத்தை நிறுத்துறதுக்கு முன்னாடியே நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன், இன்னும் அப்ளிகேஷன் வந்து எனக்கு பெண்டிங்கில் இருக்குது, அப்ரூவ்ட் ஆயிடுச்சுன்னா எனக்கு அந்த தொகை வந்து கிடைக்குமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து அந்த திட்டம் நிறுத்துறதுக்கு முன்னாடியே அப்ரூவ்ட் ஆகிடுச்சு, ஆனால் அந்த தொகை வந்து இன்னும் கிடைக்கல, எனக்கு வந்து கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இன்னமும் நிறைய பேர் இன்னும் அப்ளிகேஷன் எனக்கு பெண்டிங்லேயே இருக்குது, எனக்கு வந்து கிடைக்குமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ இதேமாதிரி பலவிதமான கேள்விகள் வந்து இந்த திட்டத்தை பற்றி தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் வந்துக்கினே இருக்குது. ஸோ இதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வெப்சைட்டான பிஜி போர்ட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் போர்ட்டலில் இதுக்கான டீட்டெயில்ஸை கேட்டு நம்ம கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கான பதிலை வந்து சமூக நலன்துறை மற்றும் மகளிர் நலத்துறை கிட்டேருந்து கிடச்சிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த பிஜி போர்ட்டலில் எப்படி அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும், ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக Green Hand Tech Tamil channel வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இல்லை தொடர்ந்து வீடியோவை Subscribe பண்ணாமலே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலோ, இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்கள் வந்து பாருங்கள். நம்மளுடைய சேனல் வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் இன் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எப்போ ஒரு புது வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோமோ அது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். நம்ம ஒவ்வொரு வீடியோஸை வந்து மேக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் அண்டு எஃபெக்டை வந்து போடுறோம். ஸோ அதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் வீடியோவை லைக் பண்ண லைக் பண்ண தான் இந்த வீடியோ வந்து நல்ல வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து சஜஷன் ஆகும். இந்த வீடியோ வந்து யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுடைய கண்ணுக்கு வந்து படும். இந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ் பண்ணால் தான் எனக்கும் இதுலேருந்து ஒரு சின்ன இன்கம் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தான் என்ன இன்னும் நிறைய வீடியோக்களை வந்து போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்து தரும். நிறைய பேர் வீடியோ பார்த்தாலும் நிறைய பேர் லைக் பண்ணாமலே வந்து பார்க்குறீங்க, அதேமாதிரி கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோவில் வேறு எதனா குறைகள் இருந்தாலும் நிறைகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. இன்னும் மேம்படுத்த வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போட்டிங்க அப்படின்னா இன்னும் என்னால் பாசிட்டிவான ரிசல்ட்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பிரதமரின் தனி பிரிவில் நம்ம என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டிருந்தோம், அதுக்கு சமூக நல ஆணையரகம் வந்து என்னென்னலாம் பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடியே சொன்ன மாரி நம்ம மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழே வந்து சில கேள்விகளை வந்து கேட்டிருந்தோம். அதுக்கு சமூக நலன் ஆணையரகம் வந்து பதில் அளிச்சிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த துறைக்கிட்டேருந்து இந்த லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான நாக்கா எண், அதாவது இந்த லெட்டருக்கான ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பொருளில் என்ன மனு அப்படின்றத போட்டிருக்காங்க. பார்வையில் வந்து 2 லெட்டரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்று நம்ம ஆன்லைனில் பதிவு செஞ்ச அந்த மனு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறைக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அரசாணை. ஸோ கீழே வந்து டீட்டெயில்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பார்வை ஒன்றில் காணும் அந்த மனுவிற்கு வந்து பதிலறிக்கை அனுப்பப்படுகிறது அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம் சரியாக எந்த தேதியிலிருந்து நிறுத்தப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்கோம். ஸோ 18/3/2022 முதல் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து அவங்க பதில் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டாவது என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் நிறுத்தப்படுவதற்கான காரணமாக தமிழக அரசு அளித்த காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 5 பாயிண்ட் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, 5-6 பாயிண்ட். ஸோ என்னன்னு வந்து பார்ப்போம். பெண்களுக்கு உயர் கல்வி அளிப்பதன் மூலம் பாலின சமத்துவத்தை ஏற்படுத்தி மாணவிகளுக்கு சமூக பொருளாதார ரீதியாக அடித்தளம் அமைத்தல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பெண்களுக்கான தொழில் வாய்ப்புகளை அதிகரித்து அதில் பங்கேற்க செய்தல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவதா, பெண் குழந்தைகள் கூடுதல் செலவினம் இல்லாமல் உயர்கல்வியை தொடர மாதாந்திர ஊக்கத்தொகையாக ரூபாய் 1000 வழங்குதல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நாலாவதா, பெண் குழந்தைகளின் இடைநிற்றல் விகிதத்தை தடுத்து உயர்கல்வியினை தொடர ஊக்குவித்தல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அஞ்சாவதா, பெண் குழந்தைகள் பொது நிகழ்வில் பங்கேற்கவும் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் உதவுதல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆறாவதா, பெண்களின் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக அதிகாரமளித்தலை உறுதி செய்தல் அப்படின்னு வந்து ஒரு 6 பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கேள்விக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் நிறுத்தப்படுவதற்கான காரணமாக தமிழக அரசு அளித்த காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு இந்த 6 பாயிண்ட்டை பதிலாக அவங்க கொடுத்துருக்காங்க. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு அளிக்கப்பட்ட பயன்கள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்கோம். நம்ம கேட்குற கொஷின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் திருமண நிதி உதவி திட்டத்துக்கான அந்த கொஷின்ஸ் தான் வந்து கேட்டிருந்தோம். ஆனால் இதில் வந்து அவங்க பதில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழே என்ன பயன்கள்லாம் கொடுக்குறாங்களோ அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகையாக 1000 வழங்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாருன்னா இப்போ வந்து 12th முடிச்சுட்டு நீங்கள் டிகிரி படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த திட்டத்துக்கு கீழே வந்து பதிவு செஞ்சு மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து வாங்கிக்கலாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும். இந்த நாலாவது பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் வீடியோவை லைக் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ ஏன்னா இந்த வீடியோவை மேக் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய டைம் அண்ட் எஃபெக்டை வந்து போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு வந்து சஜஷன் ஆகும். ஸோ எனக்கும் இதுலேருந்து ஒரு சின்ன இன்கம் வரும். நம்ம நாலாவதாக கேட்டிருக்க இந்த கேள்வி தான் ரொம்ப முக்கியமான கேள்வி. பலரும் என்னிடம் கேட்கும் கேள்வி இது அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இந்த திட்டம் நிறுத்தப்படுவதற்கு முன் விண்ணப்பித்தவருக்கு இந்த திட்டத்தின் பயன்கள் கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கோம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி விண்ணப்பிச்சவர்களுக்கு இதோடைய பெனிஃபிட்ஸ்லாம் வந்து கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கோம். அதுக்கப்புறமா என்னிடம் சிலர் 2016, 2017, 2018, 2019, 2020, 2021, 2022, 22 மார்ச் வரைக்கும் ஆகிய வருடங்களில் விண்ணப்பித்தவர்களுக்கும் எனது விண்ணப்பம் நிலுவையில் உள்ளது, எங்களுக்கு கிடைக்குமா? அதாவது இந்த வருஷங்களில் விண்ணப்பிச்சு இன்னும் அப்ளிகேஷன் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த திட்டத்தின் பயன்கள் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கோம். இன்னும் சிலர் எங்களுக்கு அவர்கள் திட்டத்தை நிறுத்துவதற்கு முன் விண்ணப்பம் ஏற்கப்பட்டது, ஆனால் தற்போது வரை தங்க நாணயமும் வரவில்லை, பணமும் வரவில்லை. ஸோ இந்த திட்டம் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு, ஆனால் இது வரைக்குமா வந்து எந்த ஒரு தங்க நாணயமும் கொடுக்கல, அதேமாதிரி எந்த ஒரு பணமும் வந்து கொடுக்கல அப்படின்னா எங்களுக்கு அந்த திட்டத்திற்கான பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்குமா இதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தோம். இதற்கான தெளிவான பதிலை அல்லது விளக்கத்தை அளிக்கும் அப்படின்னு வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்க பதிலாக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டமானது அரசின் கொள்கை முடிவின்படி மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி, அதாவது புதுமை பெண் திட்டமாக பார்வை 2 காணும் அரசாணையின்படி மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. எனவே நிலுவையில் உள்ள பயனாளிகளுக்கு பயன்கள் வழங்கிட இயலாது. ஸோ பெனிஃபிட்ஸ் எதுவுமே இதுக்கப்புறம் இந்த திட்டத்துக்கு, அதாவது மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டத்தின் கீழே எந்த ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம அஞ்சாவதாக என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு யாருக்கும் கிடைக்காது என்று ஏற்கனவே இத்திட்டத்தை நிறுத்தும் போது அல்லது அதன் பின்னர் அரசு இது குறித்து அரசாணை வெளியிட்டு இருக்கிறது எனில் அந்த தகவலை அளிக்கவும் அதன் நகலை இணைக்கவும் அப்படின்னு வந்து நம்ம கேட்டிருந்தோம். அதாவது இந்த திட்டத்தை வந்து நிறுத்துனாங்க இல்லையா, ஸோ அப்போ வந்து எதனா ஒரு அரசாணையோ இல்லை அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு இல்லை ஒரு மாதம் கழிச்சு இதை குறித்து அரசாணை எதனா வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸை கொடுக்கும்படி நம்ம சொல்லியிருந்தோம். அரசு கடிதம் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு லெட்டர் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. நான் லாஸ்ட்டாக வந்து காட்டுறேன். விண்ணப்பம் ஏற்கப்படாமல் நிலுவையில் உள்ளவர்களுக்கு, ஏற்கனவே விண்ணப்பித்து விண்ணப்பம் நிலுவையில் உள்ளவர்களுக்கு, விண்ணப்பம் ஏற்கப்பட்டு நிலுவையில் உள்ளவர்களுக்கு இத்திட்டத்தின் பயன்கள் கிடைக்குமா அல்லது கிடைக்காதா என்பதற்கான அரசாணை வெளியிட்டிருந்து அது குறித்து ஏதேனும் தினசரி நாளிதழ்களில் வந்திருந்தால் அதன் நகல் அல்லது ஒலி நகலை அளிக்கவும். அது எந்த தினசரி நாளிதழில் வெளிவந்தது என்றும் அது எந்த தேதியில் வெளிவந்தது என்றும் தகவலை தெரிவிக்கவும் அப்படின்னு வந்து நம்ம கேட்டிருந்தோம். ஸோ வந்து நம்ம இங்கே வந்து ஜிஓ அல்லது வந்து லெட்டர் வந்து கேட்டிருந்தோம் இல்லையா, அதை தான் வந்து இங்கே திரும்ப கேட்டிருக்கோம். என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் கீழே விண்ணப்பிச்சவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கிடைக்கும், இவங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி எதனா வந்து ஜிஓவோ லெட்டரோ வந்து அரசாங்கம் தெரிவிச்சிருக்கு அப்படின்னா, வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, அது வந்து எதனா நியூஸ் பேப்பர்லேயோ அல்லது வந்து தினசரி அதாவது டெய்லி நியூஸ் பேப்பர்லேயோ வேறு எதனா மேகசின்ஸ்லேயோ வந்திருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருந்தோம். ஸோ அவங்க வந்து அது மாதிரி எதுவும் வரலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா வினா எண் 5க்கான பதிலே இதற்கு பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வினா எண் வந்து 5 அரசு கடிதம் இத்துடன் இணைக்கப்பட்டு அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக அந்த அரசு கடிதத்தை வந்து காமிக்கிறேன். ரெண்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது குறித்து தினசரி நாளிதழ்களில் செய்தி எதுவும் வெளியிடப்படவில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நியூஸ் பேப்பரில் இவங்களுக்கெல்லாம் பெனிஃபிட்டுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு பயனும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி செய்தியை வந்து எந்த ஒரு நியூஸ் பேப்பர்லேயும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏழாவதாக நம்ம என்ன கேள்வி கேட்டிருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுவரை இந்த மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டத்துக்கு விண்ணப்பித்து விண்ணப்பம் ஏற்கப்படாமல் நிலுவையில் உள்ளவர்களின் எண்ணிக்கை என்ன, விண்ணப்பம் ஏற்கப்பட்டு எந்த ஒரு பயனும் அளிக்காதவர்களின் எண்ணிக்கை என்ன, இந்த தகவலை மாவட்ட வாரியாக வழங்கவும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து விண்ணப்பம் ஏற்கப்படாமல் நிலுவையில் உள்ளவர்களின் எண்ணிக்கை மற்றும் விண்ணப்பம் ஏற்கப்பட்டு எந்த ஒரு பயனும் பெறாதவர்களின் எண்ணிக்கை இவ்வலகத்தில் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. திருமண நிதி திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மாவட்டம் வாரியாக சமூக நல அலுவலகங்களில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. எனவே சம்பந்தப்பட்ட மாவட்ட சமூக நல அலுவலகத்தை அணுகி விவரம் பெற்றுக்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து இப்போ நான் கேட்ட இந்த டேட்டாஸ் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டேட்டாஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா மாவட்டம் வாரியாக சமூக நலத்துறை வந்து இருக்குது, நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் உங்களுடைய அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கான மாவட்ட சமூக நலத்துறை அலுவலகம் எங்கே இருக்கோ நீங்கள் அங்கே போயிட்டு கேளுங்க, உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டத்துக்கான பயணம், அதாவது இந்த மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் நினைவு திட்டத்தின் கீழ் அளிக்கக்கூடிய எந்த ஒரு பயன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. பட் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அரசு நிலுவையில் உள்ள விண்ணப்ப பயனாளிகளுக்கு இத்திட்டத்தின் கீழ் உரிய பயன்களை அளிக்க அனுமதி வழங்கியவுடன் மீண்டும் எப்படி எதன் அடிப்படையில் தகுதிகள் பார்க்கப்பட்டு பயன்களை அளிக்கும் என்பதை தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வந்து அரசு வந்து திரும்பவும் இந்த திட்டத்தின் கீழே வந்து பெண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னா, ஸோ அப்போ வந்து எந்த ஆர்டரில் வந்து நீங்கள் கொடுப்பீங்க, அதுக்கான தகுதிகள் வந்து எப்படி பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கான பதிலையும் வந்து கொடுத்துருக்காங்க. மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி திட்டம் கீழ் நிலுவையில் உள்ள விண்ணப்பங்களுக்கு பயன்கள் கிடைக்க இயலாது என அரசால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வினா எழாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த திட்டத்துக்கான பயன்கள் எதுவும் யாருக்கும் பெண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது அப்படின்றத தெளிவாக 8வது கொஷனுக்கு நம்ம சொல்லிட்டாங்க ஆன்சராக. ஸோ அதுக்கப்புறமா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சமூக நல ஆணையரகம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்னேச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ பெறுநரில் என்னுடைய பேர் அட்ரஸ் வந்து இருக்குது. நகல் வந்து யாருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறதோ அவங்களோட அட்ரஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்க மென்ஷன் பண்ணாத அந்த 5வது கொஷனுக்கான லெட்டர், அரசு கடிதம் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த லெட்டர் வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் வந்து கீழே கொடுத்துருக்காங்க, பெண்டிங்கில் இருக்க அப்ளிகேஷனுக்கு எந்த ஒரு கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்மளுக்கு வந்து அந்த லெட்டருடைய கவர். மிச்சப்படி இந்த லெட்டரில் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நம்மளுடைய வீடியோஸில் நிறைய பேர் இந்த கேள்வியை தான் நிறைய வாட்டி வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில். அதனால தான் முக்கியமாக இந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறேனே. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் முன்னாடியே கிடச்சிச்சு, பட்டு எனக்கு சரியான டைம் வந்து கிடைக்கல வீடியோ மேக் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ நான் மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். மேபி உங்களுக்கு வேறு எதனா திட்டங்கள் குறித்து உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னாலோ, இல்லை அரசாங்கத்தை வந்து எப்படி வந்து ப்ராப்பராக வந்து நம்ம அணுகி நம்மளுக்கு தேவையான டீட்டெயில்ஸை வாங்குறது, இல்லை ஒரு ஆவணத்தை வாங்குறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ, உங்களுக்கு எந்த திட்டத்தின் கீழே வந்து வீடியோஸ் வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இது மாதிரியான தகவலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் Green Hand Tech Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். இந்த வீடியோ இன்னும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ல இருக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.